ஈரோடு பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷினை ஆதரித்து குமாரபாளையம் அடுத்துள்ள பள்ளிப்பாளையம் பிரிவு பகுதியில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். எந்த பிரச்சாரத்தில் அவர் பேசுகையில், மகளிர் முடிவெடுத்து விட்டால் யாராலும் மாற்ற முடியாது, ஆதலால் வெற்றி உறுதி. உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் போடும் ஓட்டு மோடிக்கு வைக்கும் வேட்டு. மோடிக்கு வேட்டு வைத்தே ஆக வேண்டும். ஏனெனில் அவர் தொடர்ந்து தமிழகத்திற்கு வேட்டு வைத்துக் கொண்டே உள்ளார். நிஜா புயல் டெல்டா மாவட்டங்களில் ஏற்பட்ட புயல் 22 குழந்தைகள் நீட் தேர்வில் உயிரிழந்தனர். இவைகளுக்கு வந்து பார்த்தாரா? தேர்தலுக்கு தேர்தல் மட்டுமே வருபவர்தான் மோடி. நாம் வெற்றி பெறுவது உறுதி. பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பிரகாஷ் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்திய அளவில் வெற்றி கூட்டணி, மோடியை வீட்டிற்கு அனுப்பக்கூடிய கூட்டணி இந்தியா கூட்டணி.
தனியாக நிக்கிறீங்களே, யார் உங்க பிரதமர் வேட்பாளர் கேட்கிறாரு. நம்முடைய தலைவர் தொடர்ந்து ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு, எங்களுக்கு யாரு பிரதமர்ங்கிறது முக்கியம் இல்ல, யாரு பிரதமரா வர போறாருன்னு முக்கியம் இல்ல, எங்களுக்கு முக்கியம் யாரு திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமரா வந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஒரே கொள்கை. அமைச்சர் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். கேபிள் சார்களில பூந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மாவோட காலை புடிச்சிட்டு முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மா காலை வாரி விட்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. அந்த அம்மா வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஆக்கணும்னு அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஜெயிலுக்கு போனோடனே இவர் என்ன சொன்னாரு, யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கிறன்னு கேட்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. உங்க ஞாபகம் இருக்கும். இப்படி சசிகலா அம்மாவுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செஞ்சவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. நம்முடைய மொழி கொள்கை, மொழி உரிமை, நிதி உரிமை, கல்வி உரிமை. எல்லாரும் சொல்லுவாங்க நீட் தேர்வு, நீட் தேர்வு யார் கொண்டு வந்தா நம்ம மேலதான் பழி சொல்லுவாங்க. 2010ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சி வந்தது, அப்ப திமுக கூட்டணி இருந்துச்சு, அப்பெல்லாம் நீட் தேர்வு வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஆதாரத்தோட சொல்றேன், நீங்க கேளுங்க. 2010ஆம் ஆண்டு நீட் தேர்வு இந்தியா முழுக்க வந்துச்சு. அப்ப கலைஞர் முதலமைச்சர். தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? தமிழ்நாட்டில் கலைஞர் விட்டாரா? கலைஞர் முடியாதுன்னாரு. நுழைவு தேர்வை ரத்து செஞ்சு 12ஆம் வகுப்பு மதிப்பெண் போதும், அதுல இருக்கிற மதிப்பெண் போதும், நாங்க தரமான கல்வியை கொடுக்கிறோம். கவுன்சிலிங் முறை, கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நுழைவு தேர்வை ரத்து செஞ்சு கவுன்சிலிங் முறையை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நான் இன்னும் சொல்றேன், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்கல்ல, அவங்க உயிரோடு இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல, வரவிடல. நேற்று காங்கிரஸ் பேரியக்கம் நேற்று அவங்களோட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக காங்கிரஸ் ஆட்சிக்கு அமைஞ்சா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சா தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வு விலக்கப்படும் சொல்லியிருக்கோம், வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். ஆமா, நான் ஒத்துக்கிறேன், 2021 சொன்னோம், நாம வந்தா நீட் தேர்வு ஒழிப்போம்னு சொன்னோம். ஆனா அதற்கான முழு முயற்சியை உண்மையா சட்டப்படி அனைத்து முயற்சிகளையும் எடுத்தோம். சட்டமன்றத்தை தீர்மானத்தை நிறைவேற்றணும். ஆனா அங்க ஆளுநர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு.
நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா திரு ஆளுநர் ரவி அவர்களை? ஒன்றிய அரசு அவரை நியமிக்குது, அவ்வளவுதான். இங்க நம்முடைய தமிழக முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதை போய் டெல்லியில போய் சொல்லணும். டெல்லியில என்ன சொல்றாங்களோ அதை வந்து இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லணும். தபால்காரர் அவர்தான். ஆனா அவர் என்ன பண்ணாரு? நம்ம மாயின்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்களா? அதுல மின்னல் அவரும் ஆளுநர் ரவி ஒண்ணு. வேகமா வருவாரு, அசம்பிளிக்குள்ள சட்டப்பேரவைக்குள்ள வருவாரு, கோட்டு சூட்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு வருவாரு. ஆனா எப்ப வெளில போறாருன்னு யாருக்குமே தெரியாது. மின்னல் வேகத்துல ஓடிடுவாரு. முதல் முறை பேசும்போது சட்டசபையில பேசும்போது முதலமைச்சர் ஆளுநர் உரைனா முதலமைச்சர் என்ன எழுதி கொடுக்கிறாரோ அதை பேசுறது தான் ஆளுநர் வேலை. அதை படிக்காம அவர் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சாரு. தலைவர் எந்திரிச்சு முதலமைச்சர் சொன்னார், சரி ஆளுநர் அவர்களே, நீங்க பேசின ஒரு வார்த்தை கூட சபை குறிப்புல ஏறாது, நான் சொல்றது மட்டும்தான் சபை குறிப்புல ஏறணும்னு குடு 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 குடுன்னு மாய் மின்னல் வாமா மின்னல்ன்ற மாதிரி ஓடி போயிட்டார். இப்படி தமிழ்நாட்டுக்கு வெறும் 29 பைசா கொடுக்கும் போதே நம்முடைய தலைவர் இவ்வளவு திட்டங்களை செய்கிறார். நமக்கு தேவையான பிரதமர், நம்ம தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கக்கூடிய பிரதமர், நியாயம் செய்யக்கூடிய பிரதமர். சென்னையில உங்களுக்கு தெரியும், மிக்ஜாம் புயல் டிசம்பர் மாதம் மிகப்பெரிய புயல் அடிச்சது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை சுற்றி இருக்கிற அனைத்து மாவட்டங்களுக்கும் தலைவர் வந்து இழப்பீடு தொகையாக ஒவ்வொரு வீட்டுக்கும் 6000 ரூபாய் கொடுத்தாரு. தூத்துக்குடி திருநெல்வேலியில வீடு இழந்தவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் புதுசா வீடு கட்டி கொடுத்தாரு. இப்ப வரைக்கும் கேட்கிறோம், இழப்பீடு கொடுங்க, 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுங்க. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து மக்களுக்கு தேவையானது செஞ்சுட்டு இருக்காரு. 29 பைசா வரும்பொழுதே தலைவர் இவ்வளவு செய்யறாரு. நமக்கு வேண்டிய பிரதமர், நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதமர், தமிழ்நாட்டு நலனுக்காக நிதி கொடுக்கக்கூடிய பிரதமர், தமிழ்நாட்டு நலனுக்காக நம்முடைய உரிமைகள் எல்லாம் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பிரதமர் வந்தார்னா கண்டிப்பா நம்முடைய தலைவர் அவர்கள் இதை விட அதிகமான திட்டங்களை, அதிகமான மக்கள் பணிகளை செய்வாரா மாட்டாரா? இப்ப நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் நம்முடைய திட்டங்கள், இந்த திட்டங்களை நம்முடைய தலைவர் செஞ்சிருக்கிறாரு. ஒன்றிய பாஜக அரசு 29 பைசா இவ்வளவு துரோகங்களை தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரு. அதற்கு இந்த அடிமை அதிமுக துணை நின்று அப்படிங்கிற பிரச்சாரத்தை அடுத்த 10 நாட்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பா போய் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல பிரகாஷ் அவர்கள் ஜெயிக்க போறது உறுதி.